எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பழைய நினைவு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான ஒரு இதுதான், ரொம்ப பழசு, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னே இருந்த கடந்ததை வந்து புதுசாக பார்க்கலாம். இது வந்து நாங்கள் நினச்சி பார்க்கறதுல
புதுசாக நினச்சி பார்க்கறது.
எல்லாரோட நினைவெல்லாம் இல்லை, அதை சொல்கிறேன் பாருங்க. தங்கள் மகளின் நினைவுன்னு சொல்லுங்க.
ஆமாம்,
அவ ஃபோட்டோ மட்டும் அழகா எடுத்து எப்படி வச்சிருக்காங்க பாருங்க.
ஆமாண்ணா, நீ கூட இப்போ நீ கூட இருக்க, அவ இல்லை இல்லை.
பிரியா ஃபோட்டோ மட்டும் எடுத்து நினைவுகளை ஷேர் பண்ணுறாங்களாம்.
இல்லை நிறைய பேர் நீ ஏன் போண்டா மாறிக்கிறமா போண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் கேட்டிருப்பீங்க. என் பொண்ணு இப்போ போண்டா இல்லைங்க, அவள் குழந்தை பிறந்தப்பவே போண்டா தான்.
போண்டாவா?
அப்படி ஒரு புசு புசுன்னு அப்படி ஒரு அழகான குழந்தை தான்.
அதனால இப்போ நீங்கள் வந்து அந்த போண்டாவா இருந்ததை எப்படி காட்ட போறீங்களா?
ஆமாம், என்னுடைய அழகான என்னுடைய குழந்தைய போட்டோ தான் நம்ம பார்க்க போகிறப்போ.
போண்டாவா? அழகான குழந்தை. முதல்ல பிரியா பிறந்து எடுத்த ஃபோட்டோவாம்மா?
5 மாசத்துல ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அப்போ மண்டபத்தில் வந்து அந்த கேமராமேனை நிறைய ஃபோட்டோ எடுத்தார். அழகாக இருக்குது குழந்தை அப்படின்னு மண்டபத்தில் மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி எடுத்தார் என் பொண்ணை.
ஆமாம்மா, போண்டாம்மா.
நல்லா புசு புசுன்னு குழந்தை பிறக்கும் போதே 3.5 கிலோ பிறந்தா என் பொண்ணு, அவ்வளோ அழகாக. அடுத்த ஃபோட்டோ பாருங்களேன். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு
அப்பா கேமரா வாங்கிட்டாரா?
ஆ, இப்போ நான் கேமரா வாங்கிட்டேன்.
பால்வாடி போகும்போது.
இது வந்து பால்வாடி படிக்கும் போதா?
ஆமாம், அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு.
நைட்டில் வச்சு எடுத்துருக்கீங்க, மொட்டை மாடியில் தானே இது?
இல்லை, அப்பா ஒரு சின்ன கேமரா ஒன்று வச்சுருந்தார் அப்போ, அந்த
ஈவினிங் எடுத்தது.
என்ன கேமராப்பா?
கேமரா எடுத்து என்ன
கொடாக் கேமரா இப்போ இருக்குது நம்மக்கிட்ட வீட்டில்.
சின்னதாக அந்த கேமராவில் எடுத்தது தான் இது. நல்லா கொழு கொழுன்னு இருக்கும். எல்லாரும் இந்த கன்னத்தையே பிடிச்சி பிடிச்சி பிச்சு எடுத்துருவாங்க பிரியாவை, அந்த அளவுக்கு நல்லா புசு புசுன்னு இருக்கும்.
நம்ம வீட்டு மொட்டை மாடியில்.
அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு இது வந்து பெங்களூரில் லால்பாக்கில் எடுத்தது. நாங்கள் போன வருஷம் வந்து பிரியா வந்து புதுசாக வெற்றிக்கும் பிரியாவுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்க பெங்களூர் வந்திருந்தாங்க, விருந்துக்கு போயிருந்தாங்க. அப்போ இதே இடத்துல போய் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு இருந்தாங்க. ஆனால் டைம் இல்லை, அவருக்கு லீவ் இல்லைன்னு வந்துட்டாங்க. இந்த இடத்துல போய் நாங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அதுக்கப்புறம் எடுத்தது இந்த ஃபோட்டோ. பட்டு பாவாடை நகையெல்லாம் போட்டு பார்க்கில் எடுத்தது தான் இது.
இதுவும் பார்க் தான்,
இந்த நகையெல்லாம் போட்டு எடுக்கும்போது பார்க்கில் வந்தவங்களாம், அம்மா குழந்தைக்கு இந்த மாதிரிலாம் போடாதீங்கம்மா நகைலாம், பர்ஸில் எடுத்துன்னு போயிட்டு பேக்கில் போட்டு எடுத்து பட்டு பாவாடைக்கு போட்டால் எடுக்குன்னு சொல்லிட்டு அப்போ நிறைய பேர் கூப்பிட்டு சொன்னாங்க எங்களை, இந்த மாதிரிலாம் போட்டு எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கப்பன் பார்க்.
இது வந்து அடுத்த ஸ்டெப்பு.
இதுவும் சும்மாவா?
இல்லை, ஒரு ஃபங்க்ஷனில் வயசுக்கு வந்து உட்கார வைக்கிறாங்களா, அந்த அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அந்த புடவை கட்டி அந்த நகை ஜடெல்லாம் அதை அப்படியே எடுத்து வச்சு எடுத்தது. ஆனால் இந்த மாதிரி மேக்கப் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் கட்டாயப்படுத்தணும் பிரியாவை சின்ன வயசுலேருந்தே. ஐயோ எனக்கு வேணாம் எனக்கு வேணாம் அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மதுரைக்கு கோயிலுக்கு போயிருந்தோம். அப்போ எல்லாம் நடந்து வரும்போது இவங்க வந்து பிரியாவை பிடிச்சி கணத்தெல்லாம் கிள்ளி இப்போ நிற்க வச்சுட்டாங்க. இதுக்கு ஒன்றுமே புரியல அவங்க இங்கிலீஷில் பேசுறது. அப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம், எனக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் வந்து அவங்க கேமரா அவங்களே எடுத்துன்னு போயிட்டாங்க. நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம்னாங்க. சரி நாங்களும் ஒரு ஃபோட்டோ உங்கள் ஃபோட்டோ வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்று எடுத்துக்கணும் அப்படியே. இதுவும் மதுரை கோயிலில்,
மதுரை கோயில் இல்லை அது.
மதுரையில் தான்.
ஆனால் அதே ட்ரெஸ் தான் இப்போ அவங்க ஃபாரினர் கூட.
இல்லை மதுரையில் தான். பேக் சைடில் ஒரு படி மாதிரி இருக்கும், அங்கே எடுத்தது இது.
என் பையன் இருக்கிறான் பாருங்க, ஃபோட்டோலேயே நிற்க மாட்டான், இழுத்து பிடிச்சி நிற்க வச்சு எப்படி உக்காந்துக்கிறான் பாருங்க பின்னாடி.
ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் பாருங்க. நான் தான் ஃபோக்கஸ் இங்கே.
தங்கச்சி கூடலாம் வரணுன்னா எடுக்கணுன்னா கஷ்டம் அவனுக்கு ஃபோட்டோலாம் சின்ன வயசுலேருந்து. அதுக்கு அடுத்து பாருங்க, கிஃப்ட்டு பிரியாவுக்கு தான் பிறந்த நாள்னு நினைக்கிறேன்.
பிரியா பிறந்த நாளுக்கு தான் கிஃப்ட் கொடுக்குறாங்க.
ஓ அப்படியா?
ஆமாம்,
ஐயோ எனக்கு நினச்சேன்.
இல்லை பிரியாவுக்கு தான் பிறந்த நாள். கிச்சனில் போய் கொடுக்குறான், அதுவும் மறைஞ்சி. என் பையனை இந்த ஃபோட்டோலேயே இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாக் ஆகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பார்க்குறாங்க.
ஆமாம், இப்போ அப்போ ஒல்லியாக இருக்கேன், இப்போ பூசணிக்காய் மாதிரி இருக்கேன்.
இது வந்து ஒரு 8th 9th படிக்கும்போது நினைக்கிறேன். 9th தான் நினைக்கிறேன்ல, 8th படிக்கும்போது எனக்கு இவருக்கும் கல்யாண நாளுக்கு வந்து பிரியா வந்து கிஃப்ட்டு கொடுத்துச்சு.
நைன்த்தில் இல்லை, எயித்து படிக்கும்போது.
கிஃப்ட்டு.
ஆமாம்மா, கிஃப்ட்டு கல்யாண நாளுக்கு.
அப்போ பாருங்கள் நாங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம் எங்கள் ரெண்டு பேரையும். இது எத்தனை வருஷத்துக்கு முன்னே? 13 வருஷத்துக்கு முன்னே.
அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும். ஆமாம், பிரியா 9th 8th படிக்குதுன்னா அப்போ அதிகம் தானே, கணக்கு போட முடியல.
ம்.
அப்போ எடுத்த ஃபோட்டோ இது. எங்கள் பிரியா ஃபோட்டோ பார்த்தீங்களா? இப்போ போண்டா இல்லைங்க, நிறையா இருக்குது அதெல்லாம்.
நிறையா வச்சுருக்காங்க, நான் தான் ஃபில்டர் பண்ணி கொஞ்சமாக கொடுத்தேன்.
ஆமாம், இவ்வளோ ஃபோட்டோலாம் காமிக்க முடியாதுமா, போதும், இது சின்ன வயசு ஃபோட்டோ மட்டும் காட்டுமா அப்படின்னா. எனக்கு ரொம்ப நாளாக வந்து நீங்கள் போண்டாவே போண்டாவான்னு சொல்லுவீங்களா, அப்போல்லாம் நான் அந்த ஃபோட்டோ காமிக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் பொண்ணு இப்போ போண்டா இல்லைங்க, இது பிறந்ததுலேருந்தே போண்டா தான் அப்படின்னு. அவ்வளோ ஒரு கொழு கொழு கொழுன்னு புசு புசுன்னு இருக்கு பிரியா வந்து. இவர் வந்து எங்கே போனாலும் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் அதிகம். சின்ன சின்ன விஷயம் கூட ஃபோட்டோ எடுத்து அது ஞாபகமாக இதெல்லாம் கூட பாருங்கள், எங்கள் ஆல்பத்தில் ஒரு நாளைக்கு டைம் இருக்கும்போது காமிக்கிறப்போ நிறைய வேணாம்.
எங்கள் வீட்டில் சேர்ந்த ஆல்பத்துக்கெல்லாம் காரணம் இவர் தான். எடுத்து வச்ச ஃபோட்டோ எந்த வருஷம் எந்த ஊர்,
ஆமாம், ஒவ்வொரு இடமும் நாங்கள் எங்கே அதெல்லாம் எழுதி வைப்பார். அந்த ஃபோட்டோ கீழே வந்து எழுதுவார். அந்த குட்டி ஆல்பம் காட்டுப்பா, காமிக்கலாம் ஒன்று எடுத்து.
இவங்களை நம்மளாலே சம்பாதிச்சிருப்பாங்க இந்த ஸ்டுடியோக்காரங்கெல்லாம்.
ஆமாம்,
எத்தனை ஃபோட்டோ எடுத்து ரீல் ரீலாக திரும்ப கொடுப்பாரு.
அப்படி இல்லைண்ணா, கேமரா வெளியே அப்போ 550 ரூபா. கூட கேமரா ரேட்டே 550 ரூபா தான்.
அப்போ
ரோல் வந்து அப்போ வந்து 60 ரூபா ரோல். அது இது கழுவுறதுக்கு 20 ரூபா. பிரிண்ட்டு போகிறதுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த சைஸ் மேக்ஸி சைஸுன்னு, இந்த சைஸ் போகிறதுக்கு 5 ரூபா, போஸ்ட் கார்டு சைஸு 3 ரூபா.
அதான்.
இது கொஞ்சம் பெருசு.
இங்கே பார்த்தீங்களா, கும்பகோணம் போயிருக்காங்க 2007 ரயில்வே ஸ்டேஷன் லொக்கேஷனு அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருப்பாங்க.
கும்பகோணம் ரயில் நிலையம், ரயில்வே
ஆனால் ஃபோட்டோ மாற்றி வச்சுக்கிறாங்க. திட்டுவார் அப்படி தான், நான் ஒன்று எழுதி வச்சா என்ன வேறு ஒன்று மாற்றி வச்சிட்டிங்கன்னு.
ஆமாம்,
ரயில்வே ஸ்டேஷன்னா ரயில்வே ஸ்டேஷன் தான் இருக்கணும், கோயில்னா கோயில்னு.
இது வந்து கொடைக்கானல்.
டேட்டோடு இருக்கும். அது எந்த டேட்டு எந்த மாதம்.
அப்புறம் மாற்றி வச்சுக்கிறாங்க.
அப்படியே கரெக்டாக எல்லாம் போட்டு இந்த மாதிரி எவ்வளோ இருக்குன்னு தெரியுங்களா எங்கள் ஃபோட்டோ எல்லாம் கூட.
ஆமாம்.
அதாவது அவர் முடிச்சுட்டு பஸ்ஸு முடிச்சுட்டு வந்து ஒரு 15 நாள் வேலைன்னா 15 நாள் லீவ் வீட்டில் இருப்பார். அப்போ வந்து எங்களை ஃபேமிலியோட பசங்களுக்கு சனி ஞாயிறு லீவ் இருக்கும்போது கூட்டின்னு போயிடுவார். போயிட்டு அழகாக வெளியெல்லாம் சுற்றிட்டு அதை அந்த ஞாபகம் அப்படியே ஃபோட்டோ எடுத்துன்னு வந்து ஒவ்வொரு முறை போகிறது ஃபோட்டோ எடுத்துன்னு வந்து உடனே போட்டு வச்சுடுவார், எழுதி வச்சுடுவார். அப்படி தான் ஒரு நினைவுகள்லாம் நிறையாவே இருக்குது.
அப்படி தான் நிறைய ஃபோட்டோ சேர்ந்துச்சு இவரால்.
ஆனால்
இப்போ ஒன்றும் இல்லை, அதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம் எப்போன்னா 2000
இன்னும் இருக்கு.
ஓ! கழுவாம இருக்கா இன்னும் ஃபில்மு எடுத்தது?
எவ்வளோ இருக்கு,
2003ல் ஒரு ஃபிலிம் போட்டு எடுத்துட்டேன்.
ஆ, அது இன்னும் போடலைங்களா ஃபோட்டோ?
இன்னும் கழுவாத வச்சிருக்கேன் அந்த ஃபிலிமு.
இன்னும் போடல, அப்படியே இருக்கு.
ஆ, நல்லா இருக்குமா?
2003 இப்போ வரும், எந்த ஒரு இதுவும் இல்லை.
ஆ.
இது எடுத்து இப்போ கழுவணும்.
சரி, சரி.
சரி, இந்த முறை எப்படியாவது இதை கழுவி பார்த்துடணும்.
ஆ.
ஆனா இது வந்து இடையில ஃபர்ஸ்ட்லலாம் வந்து ஃபிலிம் மாதிரியே இருக்கும் தானே?
சரி, சரி.
இதுதான் ஃபிலிம் வரும்,
ஓ, இதுதான்.
இதுதாம்மா உள்ளருந்து வர்றது.
இதுதான் ஃபிலிம் வரும் வெளியே.
ஏம்மா நீ வேற.
ஓ, அது கழுவிட்டா அது மாதிரி
ஆ, அப்படி விரிச்சு
இதை
வந்துருமா?
வச்சுட்டு.
கழுவிட்டு, இதை கழுவும் போது அந்த ஃபிலிம் வரும்.
ஓஹோ, சரி சரி.
அந்த ஃபிலிமில் உனக்கு எந்த ஃபோட்டோ தேவையோ அதை நீ பிரிண்ட் எடுத்துக்கலாம்.
ஓ, அதுதான் எங்ககிட்ட காட்டுவல, அதனால தான் பார்த்துருக்கேன் நான்.
அந்த ஃபிலிம் நிறையா இருக்குது நம்மக்கிட்ட, இன்னும் எடுக்காதெல்லாம் கூட இருக்குது.
ஓ, சரி பரவாயில்ல.
2003லேருந்து டிராவல் அப்படியே மேலேயே வச்சுருக்கேன்டா. அது எப்போ வேணாலும் உடனே எடுக்கிறதுக்காக அப்படியே வச்சுருக்காரு.
ம். இப்படிதான் இப்படிதான் சேவிங்ல வச்சிருக்காரு.
ஆனா இங்க பாருங்க, பழசு எதுவா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு சின்ன இரும்புன்னா கூட அப்படியே பாதுகாப்பா வச்சுருக்கிற இவர் தான். அதுக்காக தான் எனக்கு ஒரு அடிக்கடி சண்டை வரைய பழசெல்லாம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து இவர் நான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கையில் நிறைய வந்து நினைவுகள் மறக்கவே முடியாது. அதெல்லாம் நாங்கள் சொல்ல ஆரம்பிச்சா ஒரு 10 சீரியல் எடுக்கலாம், ஒரு 10 படம் எடுக்கலாம்.
சீரியல் படம். யார் பார்க்கறது உங்க சீரியலையும் படத்தையும்?
அவ்வளோ ஸ்டோரி, அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்ட மனுஷன்தான். அப்போ அது குறையெல்லாம் சொல்லவே முடியாது. ஆனால் நான் அதெல்லாம் வந்து உங்கள் கூட வந்து பேசணும், சொல்லணும் அப்படின்லாம் நிறைய நினைப்பேன். வீட்டில் இல்லை, ஏம்மா 30 வருஷத்துக்கு முன்னே நடந்தெல்லாம் இதெல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் லைஃப் எப்படி இருந்தீங்க, எப்படி குழந்தைங்களாம் இருந்தது, எப்படி
ஆஹா, ஆஹாம்மா. நீங்களும் ஏதாவது ஃபோட்டோஸ்லாம் வச்சிருந்தீங்கன்னா எடுத்து ஃப்ரீ டைம்ல பாருங்க. நல்ல ஒரு மெமரியா இருக்கும் எல்லாருக்கும்.
ஆமாம், நாங்கள் அடிக்கடிக்கு பார்ப்போம், எல்லாமே பார்ப்போம் நாங்கள்
என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
ஆமா.
பழைய
போர் அடிக்கும்போது அந்த மாரி பார்க்கும்போது நல்லா டைம் பாஸ் ஆகும்.
எல்லாம் இதே மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு வந்து கடைசியிலே எங்களுடைய ஆல்பத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உங்கள் முன்னாடி நாங்கள் வைப்போம். அப்போ நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. அந்த மாதிரி
இப்போதான் ஃபோன் வந்ததுக்கு அப்புறமா தான்
இப்போ
ஃபோட்டோ.
ஆல்பம் எடுக்கிறதை விட்டுட்டு ஃபோனில் எடுத்துட்டு சிஸ்டத்தில் சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமா. ஆனா என்ன, ஃபோன்ல எடுத்தது, சிஸ்டம்ல சேவ் பண்ணதெல்லாம் திரும்பி பார்க்கவே மாட்டேங்கிறோம்.
பார்க்கவும் மாட்டாங்க.
இதாச்சும் அப்பப்ப எடுத்து பார்க்குறோம்.
அதுவும் இல்லாமல் இன்னைக்கு எடுத்தால் அடுத்த நாள் வெளியே போய் எடுக்கும் போது அதை வந்து நிறைய லோடு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு டிலீட் பண்ணிடுறாங்க.
ஆ.
ஆனால் தான் இதெல்லாம் வந்து காலம் காலமாக எங்களுக்கு அப்புறம் என் பையன், என் பேரன் பேத்தி, அவங்க கொள்ளு பேரன் பேத்தி கூட பார்க்கலாம்.
ஆமா. நல்லது தான் ஆல்பம் போட்டு வைக்கிறது.
அந்த மாதிரி போட்டு வச்சிருக்கிறாரு எங்களுடைய. நான்லாம் இப்படி இருந்தேங்க ஒல்லியா, இப்படி கிடையாது, இப்படி இருந்தா அது ஒரு நாள் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னு வச்சுக்க, நீ அம்மா இப்படின்னு சொல்லி அப்படி இருந்ததா எங்கள் லைஃப் வந்து.
அது நம்ம ஃபோட்டோலாம் காமிக்கலாம். அப்புறம் நம்மளோட ஃபோட்டோ வச்சு ஒரு வீடியோ போடலாம்.
ஆமாம், கண்டிப்பாக எல்லாமே வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ வந்து எல்லாரும் வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சின்ன வயசில் நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்களாம் ஃபோட்டோ எடுத்திருப்பீங்க. அது எங்காவது நம்ம பார்க்காம எடுத்து கபோர்டில் பந்தில் போட்டிருப்போம். அதெல்லாம் எடுத்து பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பந்தில போட்டு.
சின்ன வயசில் எப்படி நம்ம பசங்க துரு துருன்னு எப்படி இருந்தாங்க, இதை பார்க்கும் போது தான் எங்களுக்கே நிறைய ஞாபகம் வருது.
ம்.
இந்த ஃபோட்டோ மட்டும் பாருங்களேன், சின்ன 5 மாதம் குழந்தை அவ்வளோ ஒரு துரு துரு துருன்னு அப்படி உருண்டுக்குனே இருக்கும் அப்படியே வீடெல்லாம் அந்த மாதிரி இருக்கும் என் பொண்ணு.
போண்டா உருட்டி விட்ட மாரி உருண்டும்.
அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. அது
ஆமாம்மா, போண்டா உருட்டி விட்ட மாதிரி.
எப்படியோ பார்த்தீங்களா? பொண்ணுன்னா அப்படியே போறது லைனா.
ஆமாம், பொண்ணுன்னாவே பொண்ணு தானே, தங்கம் தானே.
ஆ, சரிம்மா, சரிம்மா. அடடடடடடடடா!
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி.
பாய்.
அடுத்த வீடியோவில் திரும்பவும் சந்திக்கலாம் புது அப்டேட்டோட ஏதாவது.
பார்க்கலாம். ஆமாம், என் பையனை காமிக்கணும் மெயின் அடுத்த வீடியோவில்.
ஐயோ நானா?
சின்ன வயசுல எப்படி இருப்பான், இப்போ எப்படி இருக்கான், இதை ஒரு வீடியோவை
ஆமாம்.
உயரம் வளர்ந்துருக்காது, உருவம் வேணா அகலமாக வளர்ந்துருக்கும்.
காமிக்கிறேன்.